أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே நாம் பத்து ஜுசுக்களை கடந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய ஃபதலை கொண்டு மீதமுள்ள நாட்களிலே சிறப்பான முறையிலே நாம் தராவிஹ் தொழுது குரானை ஓத கேட்டு அல்லாஹுடைய நல்லருளை பெறுவதற்கு அல்லாஹ் நல்லருள் புரிவானாக என்று துவா செய்து கொள்கின்றோம். இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஃபால் வசனங்களிலே அல்லாஹ் தாலா ஒரு ஆயத்தை இப்படி வைத்திருக்கின்றான். وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, நீங்கள் அவர்களிடம் இருக்கின்ற வரையிலே அல்லாஹு தாலா அவர்களை வேதனை செய்ய மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மக்களிடத்தில் இருந்தார்கள் என்றால், இந்த சமுதாயத்தில் உம்மத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மக்களை அல்லாஹு தாலா வேதனை செய்ய மாட்டான் என்று முதலாவதாக அல்லாஹ் சொல்கிறான். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகின்றான். அவர்கள் மன்னிப்பை கோரிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கும் நிலையிலே, ஒமா கானல்லாஹு முஅஸ்ஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காலம் வரையிலும் அவர்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இரண்டு விஷயங்களை இந்த உலகத்திலே வேதனை, பெரும் வேதனையை விட்டும் அல்லாஹுடைய அந்த அதாபை விட்டும் தடுக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு இருப்பது ஒன்று. இரண்டாவது, இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலம் வரையிலும். இப்போ இந்த இரண்டு நேரங்களிலும் அல்லாஹு தாலா வேதனை செய்ய மாட்டேன் என்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் வாழ்ந்த காலத்திலே எத்தனையோ சொல்லனா துன்ன துன்பங்கள் துயரங்களை அவர்களுக்கு கொடுத்தார்கள், வேதனைகளை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். கல்லால் அடித்தார்கள், அந்த ஒட்டகத்தினுடைய குடலை எடுத்து தொழுது கொண்டிருக்கும் பொழுது தலையில் போட்டார்கள், இன்னும் அவர்களை பொய்யர் என்று சொன்னார்கள்.
இந்த உலகத்திலே எல்லாம் பொய் பேசுகிறார் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த மக்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தானவர்கள் இல்லையா, அவர்கள் இருக்கின்ற காலம் வரை அவர்களை பெரும் வேதனை செய்யவில்லை. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரத்தம் சொட்டக்கூடிய சமயத்திலும் கூட ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு மலக்கை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பிரத்யேகமான ஒரு மலக்கை வைத்து அந்த மலக்கு உங்களிடத்தில் இப்போ வருவார், அவரிடத்தில் நீங்கள் என்ன இந்த மக்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை செய்ய நினைக்கின்றீர்களோ அதை நீங்கள் செய்யுங்கள். ஏன்னா இந்த மக்கள் உங்களை பற்றி சொல்லுவதையும் உங்களை வேதனை செய்வதையும் அல்லாஹ் தாலா பார்க்கின்றான், அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். நீங்கள் உங்ககிட்ட தான் இப்போ சாய்ஸ் இருக்கு. நீங்க அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான். இரண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து இந்த ஊரையே அழித்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்கிடத்தில் என்ன சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் என்ன சொல்கிறார்கள்? இல்லை, இவர்களுடைய சந்ததியினர்களிலிருந்து அல்லாஹு தாலா அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களை வெளிப்படுத்துவான் என்று ரஹமத்தே உருவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இருக்கின்ற காலம் வரையிலும் பெரும் வேதனை வரவிடாமல் ரசூலுல்லாஹ் தடுத்து கொண்டிருந்தார்கள். இஸ்திக்ஃபார் என்கின்ற ஒரு அமல், இந்த அமல் இருக்கின்ற வரையிலும் அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான். இஸ்திக்ஃபார் அதாவது யூனு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை நாம் படிக்கின்ற பொழுது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுகிறார்கள், ஏக இறைவனை பற்றி எல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த மக்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை துன்புறுத்தவும் ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டம் வருகின்றது, அந்த கட்டத்திலே மிகவும் பொறுமை இழந்தவர்களாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லனா துன்பங்களை பெற்றுக்கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதனைக்காக துவா செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வேதனையும் வருகின்றது, காலையில் வேதனை வருவதாக இருக்கிறது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி மக்கள், அந்த நிராகரிக்கக்கூடிய மக்கள் யூனுஸ் நபியை போய் பார்த்துட்டு வாங்க, அவர் இருக்கிறாரா ஊர்ல அப்படின்ட்டு. அவர் ஊர்ல இருந்தாருன்னு சொன்னா வேதனையை தடுத்தரலாம், அவர் ஊரை விட்டு போயிட்டாருன்னு சொன்னா நிச்சயமா அவர் சொல்ற வேதனை வந்தே தீரும் என்று புரிந்து கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆளை விட்டு பார்க்குறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊரை விட்டு வெளியாகி விடுகிறார்கள். ஆக புரிந்து கொள்கிறார்கள், வேதனை வருகிறது, வேதனையினுடைய அறிகுறிகள் மேகமூட்டங்கள் ஒன்று சேரவும் மிகப்பெரிய ஒரு வேதனை வரப்போகிறது என்கின்ற ஒரு நிலை வந்த பொழுது அந்த மக்கள் உடனே உணர்வு பெற்று இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே, இறைவா என்னை மன்னித்து விடுவாயாக, நாங்கள் நபியை மதிக்கலை, உன்னுடைய உன்னுடைய வேதத்தை மதிக்கலை, உன்னை மதிக்கலை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் அனைவரும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பின் பக்கமாக திரும்புகின்ற பொழுது அல்லாஹு தாலா அவர்களை மன்னிக்கின்றான்.
அப்ப பாவ மன்னிப்பை இஸ்திக்ஃபாரை நம்ம எப்பொழுதெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் சரியாகி கொண்டிருக்கும். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல வந்து ஒருத்தர் கேட்கிறாரு. ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாரு, ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, அதாவது ஊர்ல மழை வரணும், அதுக்காக நீங்க துவா செய்யுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க சொல்றாங்க, போய் தௌபா செய், பாவ மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது கேட்குறாங்க, ரிசுக்கு கிடைக்கணும், அதுக்கு துவா துவா செய்யுங்க அப்படின்னு, பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் வர்றாரு, குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு, அதுக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்க, தௌபா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இப்போ இந்த இரண்டு எல்லா கேள்விக்குமே பாவ மன்னிப்பு கேளுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு ஏன் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பதில் சொல்றீங்க, இஸ்திக்ஃபார் செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஆயத்தை ஓதுறாங்க. ஃபகுல் குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மக்களுக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. எப்பா நீங்க தோட்டம் துறவெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஆண் மக்களை கொடுத்து கௌரவப்படுத்துவான், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான், இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்களுக்கு சொன்னதை நினைவு கூர்ந்து இவர்கள் பதில் சொல்கிறார்கள். ஆக இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு குழந்தை பாக்கியம் வர இருக்கிறது வருகிறது. அதுபோன்று இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நமக்கு ரிஸ்க் கிடைக்கிறது, தடையின்றி கிடைக்கிறது. இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஊர்ல மழையே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படிங்க வறட்சி ஏற்பட்ட காலத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது வறட்சி இல்லாமல் அல்லாஹ் அதை நல்ல ஒரு நிலமாக மாற்றுகின்றான், மழையை பொழிய வைக்கின்றான் என்று இந்த இஸ்திக்ஃபாருடைய மகிமை. அப்ப இஸ்திக்ஃபார் நாம் செய்கின்ற காலமெல்லாம் அதாபு வராது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத், அதாவது அவர்கள் மதீனத்து மண்ணிலே அவர்கள் உறங்கிக் கொண்டு ஹயாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக இருக்கக்கூடிய நமக்கு நல்ல சான்ஸ் என்னன்னா நம்ம இஸ்திக்ஃபார். அந்த இஸ்திக்ஃபாரை நாம் செய்கின்ற காலமெல்லாம் அல்லாஹுடைய அதாபுகள், அல்லாஹுடைய இந்த துக்கங்கள், துயரங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட இஸ்திக்ஃபார் செய்து நல்ல அமல் செய்து அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடிய நல்ல பாக்கியத்தை எப்பொழுதும் தந்துருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.